இந்த கருப்பன் இன்று உன்னை பார்ப்பதற்கு மகிழ்ச்சியாகவே வந்திருக்கின்றேன். உன் மனம் விரும்பும் ஒன்றை தருவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். நீயோ இந்த ஆடி செவ்வாயிலே நமக்கு என்ன நடக்கப் போகிறது என்று மனக்குழப்பத்தோடு காத்து கொண்டிருந்தாய். இன்னும் சற்று நேரம்தான். இதை கேட்டு முடிக்கும் போதே உன் உயிரான உறவினமிருந்து உனக்கான அழைப்பு வரப்போகிறது. நீ இவருடன் பேசுவதற்குத்தானே நீண்ட நாள் ஏக்கம் கொண்டிருந்தாய். உன் ஏக்கத்தை தீர்த்து வைப்பதற்கு இந்த கருப்பனே இன்று நேரடியாக வந்து விட்டேன். அவரை சந்திப்பதற்கு எவ்வளவு பெரும்பாடாக இருந்து கொண்டு இருக்கின்றது. ஆனால் இன்று எப்படியாவது பேசித்தான் ஆக வேண்டும் என்று உன் மனதிலே என்னை நிலைநிறுத்தி கொண்டு கருப்பா கருப்பா எப்படியாவது என் ஆசையை நிறைவேற்றிவிடு என்று நீ சொல்லிக் கொள்ளும் போதே உன் ஆசையை நிறைவேற்றுவதற்காக இந்த கருப்பனே உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நீ மனம் தளராதே. இந்த முறையும் நான் கொடுக்கின்ற வாய்ப்பை நீ சரியாக பயன்படுத்திக்கொள். அவரின் மூலம் உனக்கு மிக பெரும் உதவி வந்து சேரப்போகிறது. நீ யாரும் இல்லை என்று எண்ணிக்கொண்டிருந்த வேளையில் அந்த குரலானது நான் உனக்காக இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்று சொல்வதற்காக வந்து கொண்டு இருக்கின்றார். அவர் யாரென்று தானே நீ நினைக்கின்றாய்? யாராக இருக்க முடியும் என் பிள்ளையே? இந்த கருப்பன் அனுப்பியவராகத்தான் இருக்க முடியும். நான் உனக்காக ஒருவரை தயார்படுத்தியிருக்கின்றேன் என்று சொல்லிக் கொண்டு இருந்தேன் அல்லவா? அந்த ஒருவரே அவராக கருப்பனாகவே இருந்து நேரடியாக களத்தில் இறங்கி உனக்கு வேண்டிய வெற்றி செய்தியோடு வந்து இருக்கின்றேன். சிறிதளவேனும் மனம் குழம்பி விடாதே. என்ன சொல்ல போகிறார், ஏது சொல்ல போகிறார் என்று உன் மனதில் பதற்றத்தை வளர்த்து கொள்ளாதே. உன் நெடுநாள் ஆசையை நிறைவேற்றுவதற்குத்தான் அவர் வந்து கொண்டு இருக்கின்றார். நீயோ நினைத்தாய், நான் என்னவெல்லாம் நினைத்து கொண்டிருந்தேன், ஆனால் ஒன்றும் நடந்த பாடில்லையே. என் சாதாரண ஆசை கூட நிறைவேறுவதற்கு மிக பெரும் போராட்டமாக அல்லவா இங்கு இருந்து கொண்டு இருக்கின்றது என்று உன் மனதை கலங்கி வைத்து கொண்டிருந்தாய். அந்த கலக்கத்திற்கும் குழப்பத்திற்கும் விடை கொடுக்கத்தான் இந்த கருப்பன் நான் வந்து இருக்கின்றேன். நீ வந்து விட்டாயா என் பிள்ளையே? இதோ உன் கருப்பனும் உன்னை தேடி உனக்கான வெற்றியோடு தான் வந்திருக்கின்றேன். வருகின்ற செயல்கள் உனதாக மாறப்போகும் தருணம் வந்துவிட்டது. நடப்பதையும் நடக்கப் போவதையும் பார்த்து இனி பயந்து கொண்டு இருக்காதே. எல்லாம் நல்லதாக நன்மையானதாகத்தான் நடந்து கொண்டு இருக்கின்றது. என் தங்கமே, உன்னை சுற்றி ஒவ்வொரு நிகழ்வுகள் நடந்து கொண்டு இருக்கும்போது இது நமக்கானதா நமக்கானதா என்று தேடலில் முழு முயற்சியாக இறங்கி இருக்கின்றார். நீ அந்த பதற்றத்தை எல்லாம் விட்டுவிட்டு இந்த கருப்பனின் உன் முடிவினை சொல்லிவிடு. எனக்கு இதுதான் வேண்டும் என்று நீ பிடிவாதமாக இருந்தால் மட்டும்தான் உன் வாழ்க்கை என்னும் ஒன்றில் உன்னால் ஜெயிக்க முடியும். என் தங்கமே, உன் மனதிற்குள் ஆயிரம் கவலைகள் இருந்து கொண்டு இருந்தாலும் இந்த கருப்பன் சொன்ன ஒற்றை வார்த்தைக்காக வெளியில் மகிழ்வாகவே நீ இருந்து கொண்டு இருக்கின்றாய். அந்த மகிழ்வான தருணத்தை நான் உனக்கு நிலையாக்க வேண்டும் என்றால் நீ எடுத்துக்கொண்ட முடிவில்தான் இருக்கின்றது. நீ உன்னுடைய வாழ்க்கை இப்படித்தான் அமைய வேண்டும் என்று ஒரு குறுகிய வட்டத்துளே வாழ்ந்து கொண்டு இருக்காதே, ஒரு அரை வட்டத்தை போட்டுக்கொண்டே இருக்காதே. முதலில் அந்த அரை வட்டத்தில் இருந்து வெளியே வந்து உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டு இருக்கின்றது என்பதை சிந்தித்து பார். சில சமயத்தில் எது நடக்க வேண்டும் என்று நினைக்கின்றோமோ அது நடக்காமல் போய்விடுமோ என்ற பதற்றம் இருக்கும். எது நடக்காது என்று நினைக்கின்றோமோ அது நடப்பதற்கான அறிகுறிகள் தென்படும். இப்படித்தான் வாழ்க்கை எதிர்பாராத தருணத்தில் எதிர்பாராத சுவாரஸ்யத்தை நமக்காக இங்கு தந்து கொண்டிருக்கின்றது. மற்றவர்கள் என்ன வேண்டுமானாலும் நினைத்துவிட்டு போகட்டும், ஆனால் உன் வாழ்க்கை வாழ்வதற்கான நேரத்தின் காலத்தின் உன்னை தவிர இங்கு யாராலும் கணிக்க முடியாது அல்லவா? அதனால் சொல்கிறேன், உனக்கு வேண்டியதை பெறுவதற்கு நீதான் முயற்சி செய்ய வேண்டும். அந்த முயற்சியின் வடிவிலே இந்த கருப்பன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நீ நினைத்த காரியத்தை எட்டுவதற்கு என் அருளையும் ஆசையும் வழங்கிவிட்டேன். இனி சற்றும் சிந்திக்காதே. உனக்கு வேண்டியவரே அழைப்பின் மூலம் வந்து உனக்கான உதவி செய்வதற்காக வந்திருக்கின்றார். நீண்ட நாட்களாக தடைப்பட்டு கொண்டே இருந்து இது நடந்தால்தான் நான் அடுத்தடுத்து என் தேடலில் வெற்றி பெற முடியும், இது நடந்தால்தான் என் வாழ்க்கை அங்கு முழுமை பெறும் என்று நினைத்து கொண்டிருந்தாய் அல்லவா? அப்படி இருக்கும் பட்சத்தில் அவரே உன்னை தேடி வந்து நான் இருக்கிறேன் என்று தைரியப்படுத்தப் போகிறார். உன் மன வலிமையாகவே அவரே உன்னை தேடி வந்து உன் வெற்றிக்கான விஷயத்தில் உனக்கு துணை கொண்டு இருக்க போகும்போது நீ எதை பார்த்தும் எதை நினைத்து கொண்டும் அங்கு அச்சப்பட்டு கொண்டு இருக்காதே. என் பிள்ளையே, வருவது எல்லாம் இந்த கருப்பனின் உறுதுணையோடு தான் வந்து கொண்டு இருக்கும்போது அது நல்லதாக நன்மையான விஷயத்தோடு தான் உன்னை வந்து சேரும். எந்த ஒன்றை பெறுவதற்கு இவ்வளவு காலம் நீ காத்து கொண்டிருந்தாய், அந்த காத்திருப்புக்கான பலனும் அந்த பொறுமைக்கான பலனையும் அனுபவிக்க வேண்டிய கட்டத்தில் இருந்து கொண்டு இருக்கும்போது உன் மனதில் இருக்கின்ற குழப்பங்களை தாண்டி நீ ஜெயிக்கப் போகிறாய் என்பதை மட்டும் தெளிவாக்கிக்கொள். இப்படித்தான் இது நடக்க வேண்டும் என்று நீ ஒரு வரைமுறை வைத்திருக்கின்றாய். ஆனால் நடக்கும் விஷயத்தை பார்த்தால் நொடிக்கு நொடி பதற்றமாக அல்லவா இருந்து கொண்டு இருக்கின்றது என்று என்னிடம் சொல்கிறாய். எது எப்படியாயினும் சரி, உன் வாழ்க்கையை மாற்றப்போகும் சக்தியாக உன் கருப்பன் நான் இருந்து கொண்டு இருக்கும் போது உனக்கு வேண்டியதும் உன் கைகளில் வந்து தான் சேரப்போகிறது.
உன் பிரியமானவரின் மூலம் நீ எதிர்பார்த்த தருணம் உன் வாழ்க்கையில் அரங்கேறப் போகும்போது வெற்றி செய்தி உன்னை வந்து தான் சேரும். என் கண்ணின் மணியை, நடப்பதும் நடக்கப் போவதையும் தீர்மானித்து விட்டுத்தான் இனியும் என் பிள்ளையை காக்க வைக்க கூடாது என்பதறிந்து இந்த கருப்பனை நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். அதன் பிறகு மற்றதை பற்றி ஏன் கலங்கிக் கொண்டு இருக்கின்றாய்? வருகின்ற செயல்கள் எல்லாம் உனதாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த செயல்களை தாண்டி ஜெயிக்க வேண்டிய காலகட்டத்தில் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். என்ன செய்வது ஏது செய்வது என்று நினைத்து கொண்டிருக்கும் போது நான் உனக்கு யோசனைகளை மட்டுமல்ல, வழிகளை மட்டுமல்ல, அறிவுரைகளை மட்டுமல்ல, அந்த விஷயத்தையும் உனக்கு முன்னதாகவே சென்று செயல்படுத்தி கொண்டிருப்பதை இன்னுமா நீ அறியாமல் இருந்து கொண்டிருக்கின்றாய். ஒவ்வொரு நிலையிலும் எனக்கானது வருமா வராதா என்று ஏக்கம் கொள்கின்றதை தாண்டி உனக்கானதை உன்னிடத்தில் நான் நிறைவேற்றுவதற்கு வந்திருக்கின்றேன் என்பதுதானே இங்கு நிதர்சனமான உண்மை. உன் வெற்றிக்காக நீ காத்து கொண்டிருக்கின்றாய். அந்த வெற்றியை தருவதற்காக நான் இங்கு உனக்காகவே காத்து கொண்டிருக்கின்றேன். என்னிடம் வந்துவிடு. நான் உனக்காக ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செதுக்கி கொண்டிருக்கின்றேன். இருட்டிலே நடந்து கொண்டு இருக்கும்போது வெளிச்சம் தெரிந்தால் எப்படி நாம் மகிழ்ச்சியில் துள்ளி குதிப்போமோ அதுபோலத்தான் உன் வாழ்க்கையில் இப்பொழுது இருண்டு கிடந்ததை தூக்கி நிலைநிறுத்தி உனக்கு மகிழ்வான தருணத்தை தருவதற்காக இந்த கருப்பனே உன்னை தேடி வந்திருக்கின்றேன். எந்த ஒன்று உனக்கானதாக வேண்டும் என்று நினைத்தாயோ அவரே உன்னை தேடி வரத்தான் போகிறார். பிரிந்த சொந்தங்களும் பந்தங்களும் உன்னை சுற்றி சூழல்வதற்கான நல்ல நிகழ்வுகளை நான் அங்கு நேரத்தையும் காலத்தையும் குறித்து விட்டேன். நீ விரும்பியவர் உன்வசம் வருவதற்கான மகிழ்வான தருணமும் உன்னை தேடி வந்து விட்டது. இப்படித்தான் ஆக வேண்டும் என்பதை தாண்டி எப்படியாயினும் எனக்கு துணையாக என் கருப்பன் இருந்து கொண்டு இருக்கின்றான் என்பதில் மட்டும் நீ தெளிவாக இரு. வெற்றிக்காக காத்திருக்கும் என் பிள்ளையே, உன் மனதில் இருக்கின்ற விஷயத்தை எல்லாம் என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டு நீ நம்பிக்கை கொள். உனக்கான வாழ்க்கையை நான் இப்படித்தான் செயல்படுத்தப் போகிறேன் என்று சொல்லிவிட்ட பிறகும் மனம் கலங்கிக் கொண்டும் மனம் குழம்பிக் கொண்டும் இருக்காதே. வருவது எல்லாம் வந்துவிட்டு போகட்டும். உன் மனக்குழப்பத்திற்கான தீர்வை உன் மனதில் நினைப்பவரை இங்கு சொல்லிக் கொள்ளத்தான் போகிறார். அதற்காகத்தான் அவரிடமிருந்து அழைப்பு வரப்போகிறது. எத்துணை சோகங்கள் உன்னை சுற்றி சூழ்ந்து நின்றாலும் அத்தனையும் கம்பீரத்தோடு ஜெயித்து இந்த கருப்பன் இருக்க எனக்கு கவலை எதற்கு என்று சொல்வதற்கான நேரமும் காலமும் வந்துவிட்டது.
என்னிடம் நீ நன்றியை சொல்வதற்கான அந்த ஒரு தருணத்தையோடு நான் காத்து கொண்டு இருக்கும்போது நீ யாருக்காக மனப்பதற்றம் அடைந்து கொண்டு இருக்கின்றாய்? வா, நான் தான் உன்னை தைரியமாக அழைத்திருக்கின்றேனே. அதன் பிறகும் எதற்காக நீ சிந்தித்து கொண்டிருக்கின்றாய்? நடப்பதையும் நடக்கப் போவதையும் நான் பார்த்து பார்த்து செய்து கொண்டு இருக்கும்போது உனக்கான பயணம் வெற்றி பயணமாகத்தான் இங்கு அமையப் போகிறது. எல்லா நிகழ்வுகளையும் தாண்டி உனக்கு நல்லதையும் நன்மையான காரியத்தையும் செய்வதற்குத்தான் இந்த கருப்பன் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். மனதில் பட்டதை ஒளிவு மறைவின்றி பேசிக்கொண்டு இருக்கின்றாய். அதுவும் யதார்த்தமான இயல்புதான். சில விஷயங்கள் இப்படித்தான் நடக்கிறது என்றால் அதற்கான ஆணையும் நான் வழங்கிவிட்டேன். கலங்காதே, கரம் பற்றியது சாதாரணமானவன் அல்ல உன் கருப்பன். அப்படி இருக்கும்போது உன் மனம் விரும்பியவரும் உன்னை வந்து சேரத்தான் போகிறார். நீ தேடியது கிடைக்கத்தான் போகிறது. 18ஆம் படி கருப்பசாமியே போற்றி.